வணக்கம். இப்பொழுது சில வாரங்களாகவே திருக்குறளில் வாழ்வீகம் என்ற பொருள் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு அதிகாரமாக பார்த்து அதற்காக விளக்கங்களும் குறுகிய கதைகளும் சொல்லப்பட்டால் கூட ஒரே அடியா திருக்குறளா சொல்லிட்டு போறீங்க சார் என்று சிலர் சொல்வது எனக்கு கேட்டது. அதே போல் உங்கள் நினைப்பு எனக்கு பட்டது. இன்றைக்கு ஒரு பொதுவாக ஒரு செயல்பாட்டை பற்றி நான் விளக்கம் சொல்ல இருக்கிறேன். இப்பொழுது இதுவரை நாங்கள் எடுத்தது வெளியே வேறொரு காட்சியாக எடுத்தது. இந்த என்னுடைய ஸ்டடி ரூம் என்று சொல்லப்பட்ட படிக்கும் அறையிலே உட்கார்ந்து இந்த காட்சி நேரடியாக எடுக்கப்படுகிறது. எனக்கு பின்னால் பார்த்தீங்களே புத்தகங்கள் வரிசையாக அடுக்கப்பட்டு இருக்கிறது என்றால், இந்த புத்தகம் என்ற உடனே புத்தகத்தை நிறைய பார்க்கும்போது அத்துணையும் படித்திருக்கிறார் போல் இருக்கிறது ஐயா, அல்லது படிக்கிறார் போல் இருக்கிறது ஐயா என்று உங்கள் மனதிலே ஒரு எண்ணம் வருவது எனக்கு தெரிகிறது. இதில் கூட ஒரு இந்த நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை, சில வக்கீல் என்று சொல்லப்பட லாயர்ஸ், ஜட்ஜஸ், லாயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ஒவ்வொருத்தர் வீட்டில் போனீங்கன்னாலும் சரி நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் தடி தடியாக ஏஐஆர் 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 என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு அறுபது ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் புத்தகங்களாக பார்த்து அச்சப்பா அத்தனையும் அத்தனை கேஸ் ஆந்திராவில் நடந்தது, ஹைதராபாத்தில் ஹைகோர்ட்டில் நடந்தது, இவையெல்லாம் பார்த்து ஜட்ஜ்மெண்ட் என்ன என்று அதெல்லாம் ஒரு கம்பேர் பண்ணி இவர்கள் ஆர்கியூ பண்ணுவதற்காக இவ்வளவு புத்தகங்களை வைத்திருக்கிறார் என்றால், நான் பார்த்தேன் வக்கீல் வீட்டு புத்தகங்கள் என்று அட்டை மட்டும் தனியாக பார்த்தேன். வெறும் கவர் மட்டும் இருக்குங்க, உள்ள அப்படி அந்த அந்த இப்படி மடிச்சு கவர் இருக்கு, அதை எடுத்தோம்னா உள்ள ஒன்றும் கிடையாது, வெறும் கவரா ஒரு படத்துல காமிச்சாங்க. என்ன ஏன் நிறைய அவன் இப்ப என்ன நீங்க அந்த கேஸு வாரதெல்லாம் ஒன்று ரெண்டு கேஸ் வாரதே பெரிய அபூர்வமா இருக்கு. நாங்க இந்த நீங்க சொல்ற புஸ்தகம்லாம் இத்தனை புஸ்தகம் ஒரு இரநூறு புஸ்தகம்னா ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆகி போவேன், அதுக்கு வட்டிக்கே இந்த கட்டுப்படியாது என்ன. ஆக படித்தது உண்மைதான். அதை வைத்து நாங்கள் ஆராய்ச்சி செய்து ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டாக வைத்து டிஸ்கஸ் பண்ணி நம் நம்முடைய மறுவரை நம்மை நம்பி வருபவருக்கு அந்த கேஸை ஜெயித்து கொடுப்பது முக்கியம்தான், அதை செய்கிறோம் என்பது உண்மைதான், நன்றாக நடக்கிறது என்று பார்க்கும்போது இந்த புத்தகங்கள் எல்லாமே பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் அந்த எண்ணம் உங்களுக்கு வேண்டாம், எடுத்து வேண்டாலும் காமிக்க சொல்கிறேன், புத்தகமாக உள்ளே உள்ளது என்று சொல்லி இது கேள்வியாக சொல்லப்பட்டாலும் சில நேரங்களிலே காட்சியாக வைத்து ஒரு மனதிலே நாம் சொல்லுவோமே, அந்த வலது பக்கத்து மூளை இடது பக்கத்து மூளை போயிட்டாரியாங்க ஒருத்தர், ஐயோ ஐயோ போயிட்டாரியா மூளைக்கு போயிட்டாரியா, இப்படிதான் இது மாதிரி ஏதாவது உடம்பை பற்றி அதை பேசி பேசி குழப்புற குழப்பம். நான் தான் ஒருத்தர் ஒரு மீட்டிங் வந்தார், சார் எனக்கு அரைகுறையா வந்து இந்த ஆவி உண்டா இல்லையா, என்ன முன்பிறவி உண்டா இப்போ பிறவி உண்டா, கடைசியா சாமியே நிறைய சொல்றாங்களே அதை பற்றி தத்துவம் என்ன என்றெல்லாம் அரைகுறையாக வந்தேன் ஐயா. முழுமையாக என்னை குழப்பி விட்டீர்கள் ஐயா. இப்பொழுது வரும்போதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஐடியா இருந்தது, இப்போ கொஞ்சமே அப்படியே ஆஹா நான் என் முயற்சிகளை வெற்றி அடைந்தேன் என்று சொன்னேன். அந்த நண்பர் என்ன சார் என்னை குழப்பறதே உங்க உங்களுடைய ஆசையா சார் என்று கேட்டார். இல்லை, குழப்பத்தின் முடிவுதான் விடிவு என்று சொல்வது போல தீர்மானம் கிடைக்கிறது என்றால் நீ சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும். அந்த குழப்பத்தை வைத்து ஏன் குழம்புகிறேன் என்று இரு பக்கமும் பார்த்து நாம் சொல்லி இருக்கிறோம், இரு புறமும் பார்த்தல் என்று. என்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னை பற்றி ராமகிருஷ்ணன் என்ன நினைக்கிறான், ஆக உண்மையில் நான் யாராக இருக்கிறேன். இது என்ன சார் மூணு தேதி எல்லா இடத்தாலும் மூணு மூணா சொல்றீங்க சார். அகிம்சை மூணு, உண்மை மூணு, அன்பு மூணு, எல்லாம் அதே போல நான் சொல்றேன் பாருங்க, நான் என்னை பற்றி நான் என்னை பற்றி உயர்வாகத்தான் நினைக்க வேண்டும். ஆண்டவர் மிக நல்லவன், அத்துணையும் தெரிந்தவர், அருமையாக பேசுவார் என்றெல்லாம் தெரிந்து நான் என்னை பற்றி நான் நினைக்கிறேன். அவர் என்ன நினைக்கிறார்? ஆமா இவர் படிச்சது தெரியாத காப்பாயிருங்க, எங்கேயோ தும்கூர் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்து எங்கேயோ பண்ணார் சார் ஒருத்தன். ஆக என்னை பற்றி அவர் என்ன நினைக்கிறார், இவர் ஏதோ பேசிக்கிட்டே இருப்பார் சார். யாராவது ஒரு நண்பர் சொல்வார், கையில மைக்கை கொடுத்தா போதும், ஏதாவது எங்களுக்கெல்லாம் வந்து ரெஃபரன்ஸ் இருந்தால் தான் பேச முடியும். இந்த ஆள்கிட்ட கையில ரெஃபரன்ஸ் கொடுத்தா பேச தெரியாது. ஆக அவரா பேசிக்கிட்டே இருப்பார் சார் என்று அவர் என்னை பற்றி நினைக்கிறார். ஆனால் உண்மையில் நான் யாராக இருக்கிறேன் என்றால் எனக்கு இன்னும் புரியவில்லை. விருதுநகரிலே நான் நண்பர், எனக்கு வேண்டிய நண்பர்களாக சொல்றேன், இத்தனை அருமையாக தத்துவங்களை பற்றி பேசி மக்கள் மனதில் நற்பண்புகளை பற்றி பேசி எப்படி இருக்க வேண்டும் என்றால் சொல்லுகிறீர்களே. கூட்டத்திற்கு அஞ்சு பேர் பத்து பேர் கூட வர, பத்து பேர் பதினஞ்சு பேர் வச்சுதான் சார் கிளாஸ் எடுக்கிறீங்க. வார வாரம் பல இடங்களில் வகுப்பு எடுக்கிறேன். மேக்சிமம் போனால் பதினஞ்சு பேர் இருபது பேர் என்றுதான் வருகிறார்கள் என்றால், ஒரு இடத்தில் போனால் சார் நீங்க ஹை ஸ்டாண்டர்ட் சார், நாங்கெல்லாம் பாவம் சார் வர முடியல சார். ஒரு இடத்துல போனீங்கன்னா நீங்க ரொம்ப லோ ஸ்டாண்டர்ட்ல இருக்கீங்க சார், வரல சார். ஆக ஒன்று ஹை என்று போய்விடுகிறார் அல்லது லோ என்று வராமல் விடுகிறார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. விருதுநகர் ஸ்டாண்டர்டுக்கு என்னால் வர முடியலே என்று தான் சொல்ல வேண்டும். பார்ப்போம், காலம் வழி சொல்லட்டும் என்று பார்க்கிறேன். ஆக இப்படி பார்க்கும்போது இப்பொழுது திருக்குறள் என்று வந்தது, கீதையில் வால்மீகம் என்று சொன்னோம். அது கீதையை சொல்லும் போது கூட அது மதத்திற்கு அப்பாற்பட்டது, வயதிற்கு அப்பாற்பட்டது, அத்தனைக்கு அப்பாற்பட்டு, ஜாதி மதம் அத்தனைக்கு அப்பாற்பட்டது என்றால் கூட ஒருவர் திருக்குறள் என்று சொன்னோடனே அவருக்கு பயம். திருக்குறள் சாரி கீதை என்று சொன்ன உடனே அவருக்கு அவ்வளவு கோபம். சார் அது ஜாதியை பற்றி சொல்லுது சார், இது சார் வர்ணாசிரம தர்மம். ஏன் வேணுங்கிறத பற்றி நீ எடுத்து வை, அதை ஏன் எடுக்கிற? சொல்ல அது சொல்லப்பட்ட நல் நல்ல விஷயங்களை நற்பண்புகளை எப்படி கொள்வது என்பதை பற்றி சொன்னதெல்லாம் எடுத்து நல்லா இருக்குங்களே. நீ எதுக்கு வேண்டாம் போய் சிந்திக்கிறீங்க? அதுதான் நீ சிந்தனை அப்படியே உள்ள கரைச்சி குடிக்கிறதுக்கா இருக்கும். இல்லை, சொல்லப்பட்டது ஒன்றாக இருந்தாலும் அதுதான் சொன்னோம். யார் யார் சொன்னாலும் அதை நீ நன்றாக ஆராய்ச்சி செய்து அலசி பார்த்து வேண்டியதை எடுத்துக்கொள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது என்று சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். ஆக யார் என்ன சொன்னாலும் சரி, அதை நீ அலசி ஆராய்ந்து உன் புத்தி கேட்டியபடி அந்த அந்த இடத்துல தான் கோள புத்தி கேட்டியபடின்னு சொல்லும் போதுதான் கோளாறே வருதுங்க. ஆனா அவரவர் சிந்தனையும் ஒருவருடைய சிந்தனையே அவர் பெற்றிருக்கும் அறிவு ஞானத்தை வைத்துத்தான் அந்த சிந்தனையே வருகிறது என்று சொல்லும்போது திருப்பி மீண்டும் நாங்கள் அறிவு ஞானத்தை தான் செல்கிறோம். ஒரு சிறு குழந்தை என்றால் அதுக்கு என்ன வேண்டும்? அதற்கு சைக்கிள் வேண்டும் கேட்டா நீங்க பெரிய ரெண்டு கால் சைக்கிளை வாங்கி கொடுப்பீங்க. ஒரு ஆறு வயசு அஞ்சு வயசு பிள்ளை கேட்குதுன்னா என்ன செய்வீங்க? மூணு கால் சைக்கிளை வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்க. ஏன் சைக்கிள் என்று கேட்டவுடன் நீங்கள் ஏன் ஒரு இந்த ரெண்டு சக்கர பெரிய வண்டியை ஏன் வாங்கல? அது சிறு குழந்தை, அதற்கு வேண்டியது மூணு கால் சைக்கிள் தான் என்று தெரிகிறது என்றால் அதனுடைய அறிவு கெட்டியது மூன்று கால் சைக்கிள் தான் ஓட்ட முடியும், ஓட்டுகிறது. ஆக அது வளர்கிறது, அறிவும் வளர்கிறது, ஞானமும் வளர்கிறது, அப்படியே அதனுடைய ஆசையும் வளர்கிறது. ஆக இரண்டு கால் சைக்கிள் மூன்று கால் சைக்கிள் இருந்து இரண்டு கால் சைக்கிளுக்கு வருகிறது, இன்னும் பெரிசாக வருகிறது. இது எதுக்கு இப்படி சவுட்டிட்டு போகணுமா நான் இதெல்லாம் வேண்டாம் எனக்கு, ஸ்டார்ட் பண்ணா செல்ஃப் டகார் ஸ்டார்ட் ஆகணும், ஸ்கூட்டர் வேணும், போயிடுச்சு. அறிவு வளர்ந்த உடனே என்னாச்சு? ஆசை மாறிவிட்டது. ஆக ஆசை என்பதை பாருங்க, நேரத்திற்கு காலையில ஒரு ஆசை இருக்கியா? காலையில இட்லி திங்கணும்னு ஆசை இருக்கு, சாயந்தரம் புரோட்டா திங்கணும்னு ஆசை வருதியா? ஏன் கா காலையில புரோட்டாவுக்கு ராத்திரி இட்லி தின்னு அடிக்குதா? இல்லை. ஆக நேரத்திற்கு தக்கபடி மாறுகிறது, காலத்திற்கு தக்கபடி மாறுகிறது என்றால் இடத்திற்கு இடம் கூட மாறுகிறது. உன் தேவை, உன் ஆசை. ஆக ஆசையை வைத்து தான் உன் செயல்பாடு இருக்கிறது என்று பார்த்தோம். அந்த ஆசை வருவதற்கு காரணமே உன்னுடைய அறிவு ஞானம். அதே போல்தான் நீ உன் அறிவினால் சொல்லப்பட்டது என்ன விஷயம் என்றாலும் உன்னுடைய சிந்தனா சக்தியால் அல்லது உன் அறிவினால் அதை பகுத்து ஆராய்ந்து நல்லது என்று பார் என்றால் என் அறிவு கெட்டியபடிதான். இவ்வளவுதான் சார் எனக்கு. ஒருத்தன் வேற மாதிரி நினைக்கிறான், அவன் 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 ஒரு ஞானத்துக்கு தக்கபடி அறிவுக்கு தக்கபடி ஒன்று. அதை சொல்றேன். இந்த பா பாட்டு பார்த்தோம்னா திருக்குறள் பாட்டு போது இத்தனை பேர் உரை எழுதுறாங்களே, நான் ஒரு உரையை சொல்றேன். அப்ப பரிமேல் அழகர்னு ஒருத்தர், பரிமேலழகர் உரையை படிச்சா அந்த உரையை படிக்கிறதுக்கே உரை வேணும் போல இருக்கு. நமக்கு ஒண்ணு கூட புரியலையா? உரைக்கு உரையா, ஆஹா உரைக்கு உரை, அந்த அளவுக்கு அழகாக அந்த காலத்தில் எழுதப்பட்டது என்றால் அந்த தமிழிலே தூய தமிழில் எழுதியிருக்கிறார் என்றால் இன்று நாம் அந்த தூய தமிழிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அந்த கலப்பான ஒரு தமிழ் கலோக்கியல் என்று சொல்வதை போய் புரியாத நிலைக்கு போய்விட்டோம். ஆக இத்தனை உரை சொன்னாலும் அவருக்கு எட்டியபடி அவர் யார் பரிமேலழகரோ அல்லது நச்சினார்க்கினியர் என்னமோ ஒருத்தர் இருக்காருன்னா அவர்லாம் அவருக்கு என்ன தெரியுமோ அதை வச்சுதான் உரை எழுதியிருப்பாங்க. ஆக அவர் அவர் இவர் திருக்குறள் திருவள்ளுவர் எப்படி எழுதினார், அவர் என்ன ஐடியாவில் எழுதினார் யாரும் தெரியாது. சில நேரங்களில் நீ உரையை பார்த்து அடே அவர் உயிரோடு இருந்தா அடே பக்கிகளா நான் இப்படிலாம் படிக்கலடா, நீ ஏன்டா இப்படிலாம் போட்டு உரை எழுதுறீங்க, நான் சொல்லியது வேறு, நான் எடுத்துக்கொண்ட அர்த்தமே வேறு, நீங்கள் புரிந்து கொண்டு சொல்வது வேறு என்று அவர் இல்லை இருந்தால் வாதிடுவார், சொல்லுவார், சண்டை போடுவார். அவர் போய்விட்டார். ஆக நாம் நினைத்ததை அவர் இப்படித்தான் சொல்லியிருக்க வேண்டும், அப்படித்தான் நினைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்து நாம் பாட்டு உரை எழுதுகிறோம், சொல்லுகிறோம், உரையை வைத்து படிக்கிறோம் என்றால் அந்த உரையானது உரை எழுதுபவருடைய அனுபவம், ஞானம், அறிவை வைத்துத்தான் எழுதப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
எப்பொருள் யார் யார் வாய் சொல்லி கேட்பினும் அப்பொருளை மெய்ப்பொருள் எதை வைத்து காண்பீர்கள்? உன் அறிவு ஞானத்தை வைத்து என்றால், என் அறிவு ஞானம் துணுண்டா இருந்ததுன்னா எனக்கு அந்த சிந்தனையே மாறி விடுவோம். ஆக நான் செய்யும் முடிவே மாறிவிடுகிறது. நான் செய்யும் முடிவை வைத்து என் செயல் மாறுகிறது. செயல் மாறும்போது காரியம் மாறுகிறது. கர்த்தா எத்தனை மாறுகிறது. ஆக இதற்கெல்லாமே நீ நன்றாக அறிவு. அதற்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, அந்த பிரெயின் செக்ஷன்ல சொல்லும்போது வலது பக்க மூளை இடது பக்க மூளை என்று சொல்லுவோம். ஆக வலது பக்கத்து மூளைக்கு சில வேலைகள் உண்டு, இடது பக்கத்து மூளைக்கு சில வேலைகள் உண்டு. ஆக செயல்பாட்டு மூளை என்பது வேறு. இடது பக்கத்தினுடைய உறுப்புகளை கண்ட்ரோல் செய்வது வலது பக்கம், வலது பக்கத்தில் உள்ள இயக்கத்தை கண்ட்ரோல் செய்வது இடது என்பது ஜெனரல். ஆக வலது பக்க மூளையுடைய செயல்பாட்டிலே சிந்தனை செய்தல், செயல்பாடு செய்தல், முடிவு எடுத்தல், அது போல சில காரியங்கள். அதே போல இடது பக்கத்தில் என்ன என்றால், வலது பக்கத்து மூளைக்கு பேசுவது புரியாது, அதற்கு பார்க்கத்தான் தெரியும். அப்ப அதற்கு சிம்பிள் படங்கள் போட்டுத்தான் புரிய வைத்தா சாமி படம் சிலையை காமிச்சினா ஆ அப்ப உள்ள ஏறிடுது. அதே போலதான் இந்த காம்பினேஷன் சொல்லுவோம். இது ஆப்பிள் நன்றாது, இது காஷ்மீர் ஆப்பிள், இந்தியாவில் நம்ம டெல்லியிலிருந்து வந்து டெல்லி சிம்லா ஆப்பிள்னு சொல்றோம். இது ஆப்பிள் என்று சொல்லுகிறேன். அதை பார்க்கும் போதே நாளைக்கு ஆப்பிள் என்று நமக்கு என்ன தெரிகிறது? ஆப்பிளை சாப்பிடணும் போல இருக்கு. ஆனால் ஒருத்தன் வலது பக்கத்து மூளை மட்டும் செயல்பாடு உள்ளவன் இது ஆப்பிள், இது ஆப்பிள், இது ஆப்பிள்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், திங்க தெரியாது. அப்ப இடது பக்கத்து மூலையில என்ன சொல்கிறது? ஆப்பிளை சாப்பிடலாம், ருசி உள்ளது, ரசிக்கலாம், அனுபவிக்கலாம், ஆரோக்கியம் உள்ளது என்று தெரிந்து உணர்ந்தது இடது பக்கம். அந்த வலது பக்கம் இடது பக்கம் சேர்ந்த உடனே தான் ஆப்பிள் என்று சொன்ன உடனே இது சாப்பிடலாம் ருசிக்கலாம் என்ற உடனே அந்த கனெக்ஷன் கிடைத்த உடனே எடுத்து கருக்கு கருக்கு இந்த காமிக்கிறாங்க, ஈரல புண்ணு வந்துருச்சு கருக்கு அப்படி கடி கடிக்குது. ஆக இப்படி பார்க்கும்போது இந்த இரண்டு பக்கத்து மூளையும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் உனக்கு பலன் கிடைக்கும் என்றால், இந்த இரண்டு பக்கத்தை மூளையும் கோடிக்கணக்கான நரம்புகள் இணைக்கு இணைக்கின்றன. கார்பஸ் கொலாபஸ் என்று சொல்லுகிறார்கள். Corpus கொலா தியரி ஆஃப் கார்பஸ் கொலாமஸ் தத்துவம். ஆக வலது பக்கம் மட்டும் வேலை பார்த்தாலும் போச்சு, அது எவ்வளவு அற்புதத்தன்மை பெற்றிருந்தாலும் செயல்படுத்த முடியாத நீ பலன் பெற முடியாது. அதே போல் இடது பக்கத்து மூளை அற்புதமாக செயல்பட்டாலும் உன்னால் பலன் அடைய முடியாது. இரண்டும் சேர வேண்டும். இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம். உன் வீட்டிலே நீ வேலை செய்து உழைத்து நன்றாக சம்பாதித்து பெற்ற சில போக பொருள்களை வைத்திருக்கிறாய். போக பொருள்னா வேறு விதமான நினைக்கிறேன். Colour T V, three dimension, three D colour T V வீட்டில் இருக்கு. ஆனால் அதை நீ பார்த்து ரசித்து அனுபவிக்க வேண்டும் என்றாலே இரண்டு கண்கள் நன்றாக இயங்கும், இரண்டு கண்கள், இரண்டு சம பார்வை உள்ள இரண்டு கண்கள். ஒரு பார்வையில பாயிண்ட் எயிட், ஒரு பார்வையில டுவெண்ட்டி இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா உனக்கு த்ரீ டைமெ த்ரீ டைமென்ஷன் தெரியாது.
த்ரீ டைமென்ஷன் எஃபெக்ட் பார்க்கணும்னா என்ன இருக்கணும்? இரண்டு கண்களும் ஒரே சக்தியோடு ஒரே பவர் என்று சொல்லப்பட்ட பவராக பார்க்கும் போதுதான் நீ அந்த முப்பரிமாணத்தை உணர முடியும். தி டெப்த் ஆஃப் விஷன் என்பதை நீ உணர வேண்டும் என்றாலே, அதை நான் வாங்கி இருக்கிறேன். அறுபத்தையாயிரம் ரூபாய் ஒரு டிவி வாங்கி வச்சிருக்கேன், கலர் டிவி. ஆனா எனக்கு ஒரு கண்ணில் கோளாறு இருந்தா பார்க்க முடியாது, ரசிக்க முடியாது. வீட்டில் அவ்வளவு பேர் பார்ப்பாங்க, ஏய் அப்படி ராட்சச மாதிரி வருது, எனக்கு ஒன்றும் தெரியல, ராட்சசன்னு தெரியுது, வர மாதிரி தெரியலையே. அது உன்னால் அந்த நீ சம்பாதித்து உழைத்து பெற்ற அந்த போக பொருளை கூட உன்னால் அனுபவிக்க வேண்டும் என்றாலே நீ அதுதான் நான் சொல்லுவோம், நீ புண்ணியத்தை சேர்த்திருக்க வேண்டும், புண்ணியம் செய்த மனிதனாக இருக்க வேண்டும். புண்ணியம்னா என்ன? கடையில் இருந்தா வாங்க முடியுமா? நீ போய் வாங்க முடியும்னா நீ ஒரு லட்சம் கோடீஸ்வரன் போய் நல்லா புண்ணியமா வாங்கிட்டு போயிடுவான் ரேஷன் கடையில் ஓட்ட மாதிரி. முடியாது. உன் செயல் மூலமாக நீ தர்ம காரியத்தை செய்து செய்து புண்ணியத்தை சேர்த்து உன் அக்கௌண்ட்ல ஏற்றினாத உன்னால் போக பொருள்களை அனுபவிக்க முடியும் என்ற தத்துவத்தை பாருங்கள். இப்படி பார்க்கும்போது அந்த ஒரு தர்ம காரியத்தை செய்தல் என்பது என்ன? ஆக நாம் கூட திருக்குறளை நாம் ஏற்கனவே பார்த்து என்ன சொன்னோம்? அறம் செய்தல். இப்ப எதுக்குப்பா இதெல்லாம் போய் அறம் செஞ்சுக்கிட்டு இருக்க, இன்னும் வயசு இருக்குப்பா உனக்கு, செய்ய வேண்டியது போய் செய்யலாம்ப்பா. இப்ப அறுபது வயசு மேலையா, எழுபது வயசு மேலையா? ஆக அறம் செய்தல் என்பது நீ புண்ணியத்தை சேர்ப்பதற்கு என்றால் புண்ணியத்தை சேர்க்க சேர்க்க சில கர்ம வினைகள் என்று சொல்வது நீ தெரிந்தோ தெரியாமலோ சில செயல்பாடுகள் செய்தால் செய்ததன் விளைவாக நீ சில கர்மங்கள் வந்தால் கூட அந்த சிறிய சிறிய கர்மங்களை நீ சுட்டெரிக்கும் பொழுது உன் புண்ணியத்தை அட்டாச் பண்ணா கரைஞ்சிரும். அந்த சேமிப்பு புண்ணியத்தில் உள்ள சேமிப்பில் இருந்து அதை கர்ம வினையை கழிக்க முடியும் என்பது தத்துவம் என்றால், எப்பொழுது புண்ணியத்தை சேர்ப்பது? நாளைக்கு உனக்கு தேவைப்படலாம். நீ செய்யும் தவறுகளிலே, நீ நினைக்கும் தவறுகளிலே, நீ நினைக்க வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று எண்ணும் எண்ணத்திலே உள்ள சிறிய தவறு கூட உனக்கு கர்ம வினையை தருவதற்கு வாய்ப்பாக இருப்பதால் என்றைக்கு எப்பொழுது வேண்டும் என்று தெரியாது. அதனால் நீ புண்ணியத்தை இப்பொழுதே செய். எதை செய்ய வேண்டுமோ அதை இப்பொழுதே செய். எதை செய்யக்கூடாதோ தள்ளி போட்டு விடு, அல்லது செய்யாதே என்பதுதான் தத்துவமாக. அதற்கு கதையும் சொல்லியிருக்கிறேன். மீண்டும் மீண்டும் அதே கதைகள் ஆள் திருப்பி திருப்பி சொல்லப்பட்டாலும் இவைகளெல்லாம் பஞ்சிங் ஸ்டோரிஸ் என்று சொல்லப்பட்ட சிறு கதைகள் மூலமாக. சிறு கதைகள் என்றாலும் அற்புதமான கதைகள். இந்த நீங்க சாதாரண பார்த்திருப்பீங்க, ஒரு இடத்துல வந்து இங்க வருண பகவான் இன்னைக்கு மழை பெய்ய வேண்டும் என்று இப்ப நல்லா கொட்டுது, மழை நிக்கணும்னு இப்போ தேவை செய்யணும். அது மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக யாகம் செய்கிறார்கள். ஆக யாகம் செய்து அப்படியே போட்டு எல்லாம் எல்லாத்தையும் எல்லா யாகத்துக்கு வந்து எல்லாரும் வராங்க போறாங்கன்னு அவர் பெரியவர் சொல்கிறார், நீங்கள் யாகத்திற்கு நம்பிக்கையோடு வர வேண்டும். அந்த யாகத்தை செய்வதால் மழை பொழிய வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள் அந்த நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்காக என்னென்ன பொருள்களை கொண்டு வந்து மனதிலே என்ன எண்ணங்களோடு வர முடியும் அதோடு வாருங்கள் என்று சொல்கிறார். ஆளாளுக்கு என்னமோ தூக்கிட்டு வராங்க. எதுக்கு அந்த யாகம் செய்யும் போது இதெல்லாம் வச்சுட்டு கொடுத்தோம்னா நல்லது. அவன் பணத்துக்கு தக்கபடி என்னத்தையும் செஞ்சுட்டு வரேன். எல்லாரும் பார்க்குறான். ஒருத்தன் பையன் ஒரு பையன் மட்டும் என்ன செஞ்சிருக்கான், ஒரு ஒன்றும் இல்லை குறைய மட்டும் கொண்டு வந்திருக்கான்.
அந்த சாமி அந்த யாகம் செய்வதற்கு அத்தனை சந்தோஷம். இவன் ஒருவன் தான் நம் யாகம் கண்டிப்பாக செயல்பட்டு அற்புதமாக மழை பெய்ய போகிறது, அந்த மழையிலிருந்து காப்பாற்றுவதற்காக கொடையை கொண்டு வருகிறேன் வந்திருக்கிறேன் என்ற எண்ணம் என்றாலே அந்த செய்யும் செயலுக்காக பலன் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது என்ற முழு நம்பிக்கையோடு, மோர் தென் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையோடு வந்திருக்கிறான். மற்றவெல்லாம் நெய்யை ஊத்துறேன், அது தீவத்தில் ஊத்துறேன் ஊத்துறேன்னு சொல்றாங்க. அங்க நம்பிக்கை உள்ளவன் யார்? இன்றைக்கு யாகம் செய்கிறோம், கண்டிப்பாக மழை வரும். நாம் செய்யும் யாகத்தின் விளைவு அத்தனை அற்புதமாக இருந்து மழை பெரிய மழையாக பெய்ய போகிறது. அந்த மழையிலிருந்து தப்பித்து நாம் செல்ல வேண்டும் என்றால் குடை வேண்டும் என்று அந்த நம்பிக்கையோடு எதை அந்த செயல்பாடு நடக்கப் போகிறது என்று உறுதியாக நம்புகிறான். அதிலிருந்து காத்துக் கொள்வதற்கான அந்த பிரிவென்டிவ் செய்தான் என்றால் அவன் அவனை அவர் போற்றுகிறார். நண்பர் சிறுவனாக இருந்தாலும் சரி, உன் நம்பிக்கையை நான் பாராட்டு. அமரையா முன்னால் உட்கார்ந்து நீ தீபத்தை அந்த யாகத்திற்கு நீ வித்திடு, நன்றாக செயல்படு என்று சொல்லுகிற அளவிற்கு இருக்கிறது என்றாலே அந்த எண்ணம் தான் காரணம். ஆக நீ ஒரு செயலை செய்யும் போதே அதை அடைய வேண்டும், உன் சாத்தியம் என்ன என்பதை நீ முடிவு செய்துதான் செயல்பட வேண்டும் என்றாலே அந்த சாத்தியத்தை அடைவதற்கு சாதனை. யாய் இது செஞ்சு அது வந்துருமா? உடனே வராது. சில காரியங்கள் ஒரே நேரடியாக பெறலாம், சில நேரங்களிலே படிப்படியாக சென்றுதான் சில சாதனைகளை செய்து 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 அந்த சாத்தியத்தை அடைய முடியும் என்றாலே நீ எதை அடைய வேண்டும் என்பது உன் அறிவு ஞானத்திற்கு தக்கபடி முடிவு செய்து அதை அடைவதற்கான வழிகளை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் வழி செயல்பாடு வரும்போது அதை அடைவீர்கள். அதை அடையும் போது வெற்றியோடு நீங்கள் பெறும்போது உங்கள் மனதிலே ஒரு தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அத்தனையும் வைராக்கியம்லாம் வரும்போது அது உங்கள் உடல் இயக்கத்திற்கு ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறது. அங்கு போய் வரிசையில் உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் உள்ள மனிதனாக என்று இருக்கிறேனோ அன்றுதான் என் செயலுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது என்பதை உணர்கிறேன் என்றாலே அதுதான் சந்தோஷம். ஆக நாம் நன்றது நல்லதை நினைப்போம், அதை அடைய வேண்டும் என்று அதற்கான சாத்தியத்தை சாதனையை செய்வோம். சாதனையை செய்து செய்து நாம் நினைக்கும் அந்த அருமையான நம் அறிவு ஞானத்தினால் எதை பெற வேண்டும் என்று சாத்தியம் என்று முடிவு செய்தோமோ அதை அடைவோம். அதை அடைவது நமக்கு மட்டுமல்ல, மற்றவருக்கும் பலனுக்கு உபயோகப்படுத்துவோம். எல்லோரும் நன்றாக இருப்போம், நன்றாக வாழ்வோம். அடுத்த வாரத்தில் திருப்பும் ஏழாவது சாப்டர் என்று சொல்லப்பட்ட திருக்குறள் உள்ளே நுழைந்து பார்க்க ஆரம்பிப்போம். இன்றைக்கு பொதுவாக பார்த்து திருக்குறள் அனுபவங்களை வைத்து நாம் இன்று பேசினோம். நன்றி, வணக்கம்.